குழந்தைகளை பெறுகிறாள், கண்ணும் கருத்துமாக அவளை வளர்த்து ஆளாக்குகிறாள். தாயின் சொல் பேச்சு கேட்டு வளர்கிறார்கள் அவர்கள். அதே குழந்தைகள் வளர்ந்த பிறகு அந்த பெண், அந்த அம்மா தங்களின் அன்பிற்கு மட்டுமானவள், அறிவுக்கானவள் இல்லை, அடையாளம் என்று அடையாளம் காணப்பட்டு அவர்களால் ஒதுக்கப்படுகிறாள். குடும்பத்திற்காக பொருளாதார பயன் கடுகளவும் இல்லாத கடும் உழைப்பை ஆணை விடவும் பல மடங்கு ஓய்வின்றி செய்யும் அவளுக்கு அங்கு கிடைக்கும் மரியாதை என்பது சொல்லிக் கொள்ளத்தக்கதாக இருப்பதில்லை. மனித மாண்பு கொண்டதாகவும் இல்லை. திரைப்படங்களைப் போல காலம் காலமாக வடிவமைக்கப்பட்ட ஆணின் வசதியான ஹீரோயிசங்கள், வெட்டி பந்தாக்கள் இன்னும் மரியாதை பெறும் நிலையில் பெண் தனது இருப்பை ஓர் அசடாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் பெரும்பாலான குடும்பங்களில் நேர்கிறது. காலம் கடந்து உண்மை நிலை அவளுக்கு புரிய வரும் நேரத்தில் வயது ஏறிவிடுகிறது. புதிதாக தனக்கென ஒரு பொருளாதார கட்டுமானத்தை உருவாக்குவது என்பதோ, தான் விரும்பும் சுயமதிப்புமிக்க வாழ்க்கையை வாழத் தொடங்குவதும் என்பதோ அறவே அவளால் முடியாமல் போகிறது. படித்த பெண்களுமே பட்டு போகிறார்கள். மொத்தத்தில் திருமணம் என்பது ஓர் அடிமை நுகத்தடியில் பெண்ணை ஆயுளுக்கும் பிணைக்கிறது. அதில் அழுத்தப்படும் பெண்ணின் வாழ்வு இறுதி வரை சோகமயமானதாக, முக்கியத்துவம் இல்லாததாக, கட்டாய பணிவின் சின்னமாக இருந்து அழிகிறது. இது தனிப்பட்ட முறையில் பெண்ணுக்கான ஈடு செய்ய முடியாத இழப்பு ஒரு புறம் இருக்க, நல்ல சமூகத்திற்கான மாபெரும் இழப்பும் இதில் அடங்கியுள்ளது. அடக்கம், சகிப்புத்தன்மை, அன்பு, நிதானம் போன்ற பெண்ணின் நல்ல குணங்களை இளைஞர்கள் தமக்கானதாக எடுத்துக் கொள்ளாமல் அதிகார மோகம், அடிமைப்படுத்தும் தன்மை, அகங்காரம், போலி ஹீரோயிசம் போன்ற பல தவறான ஆண் குணங்களை தமதாக்கிக் கொள்கின்றனர். இத்தகையதோர் ஆண் சாயலை சமூகத்துக்குள் கடத்தி அங்கும் அதனை நிரந்தரப்படுத்துகின்றனர். வன்முறை அங்கு வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தமக்காக மட்டுமின்றி இந்த சமூகத்திற்காகவும் பெண்கள் தம்மை கெத்தானவர்களாக, அசடு அல்லாதவர்களாக, அறிவார்ந்தவர்களாக, சுயமானவர்களாக மாற்றம் செய்ய வேண்டியது அவசர அவசியமாகிறது.
தன் உழைப்பை சுரண்டி அடிமையாக்கி அசடாக்கும் விதமாகத்தான் திருமணம் என்ற நிகழ்வு இனியும் தொடரும் என்றால் அது தேவைதானா என்று சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய முக்கியமான கடமையும் இன்றைய பெண்களுக்கு உண்டு. இதை தவறென்று எவரேனும் சொல்ல வந்தால் அவர்களின் அறக்கூச்சல்களும் நீதிக்கான போராட்டங்களும் நியாயத்தின் பக்கம் நிற்பதான பாவனைகளும் எல்லாமே போலியானவை என்று துணிந்து சொல்லி அவர்களை புறம் தள்ளலாம். இந்த அருமையான புத்தகத்தை வாசிக்க வாய்ப்பு அளித்த நர்மதா அம்மாவிற்கும் நம்மளுடைய பெண் அமைப்பிற்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகள். வணக்கம்.